பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. செக்கரியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 8, இறைவார்த்தை 17. ஒருவருக்கு எதிராக மற்றொருவர் தீமை செய்ய மனதாலும் நினைக்க வேண்டாம். பொய்யாணை இடுவதை விரும்பாதீர்கள். ஏனெனில் இவற்றையெல்லாம் நான் வெறுக்கிறேன் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறேன் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து உமது வல்லமை மிக்க கரத்தின் கீழ் எங்களை வழிநடத்துவதற்காக எங்களை நேசித்து உமது பாதையில் வழிநடத்தி கொண்டு இருப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. நாங்கள் உமது பிள்ளைகளாக மாறக்கூடிய உரிமையை கொடுத்து எங்களுக்கு ஒரு நல்ல தகப்பனாய் இருக்கிறவரே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எனது பிள்ளைகளுடைய கரங்கள் வலிமை பெற வேண்டும், என்னுடைய பிள்ளைகள் அஞ்சாமல் இருக்க வேண்டும், என்னுடைய பிள்ளைகள் எப்பொழுதும் என்னை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உமது வார்த்தைகளை கற்றுக் கொடுப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் கண்மணி போல் எங்களை பாதுகாத்தீரே. ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது வார்த்தைகளை கடைபிடிக்காமல் இருந்த பொழுதும் எங்களுக்கு ஒரு ஆசிரியர் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதை போல, ஒரு தாய் தன்னுடைய குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பதை போல அனுதினமும் நீர் எங்களுக்கு செல்லமாக கற்றுக் கொடுப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களோடு கூட ஒரு வலிமை மிகுந்த வீரரை போல் இருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் சோர்ந்து போய்விடக் கூடாது, நாங்கள் பலவீனம் ஆகிவிடக் கூடாது என்பதற்காகவே வல்லமைமிக்க காவல் தூதர்களை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களை ஒரு ஆசி மொழியாக வைத்திருப்பதற்காகவும் உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் சோர்ந்து போய் இருந்த நேரத்திலே, பலவீனமாய் இருந்த நேரத்திலே, என் மகனே நீ சோர்ந்து போய் விட்டாயா, என் மகளே நீ சோர்ந்து போய் விட்டாயா என்று சொல்லி எங்களுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றி எங்களை ஆசீர்வதித்து மகிழ்ந்து களி கூறியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, கடந்த நாட்களில் உமது பிள்ளைகளுக்காக ஜெபித்த பொழுது உமது பிள்ளைகளுடைய வார்த்தைகளை கேட்டு ஆண்டவரே அவருடைய குரலுக்கு பதில் கொடுத்து அவர்களை நிறைவாக ஆசீர்வதித்தமைக்காக உமக்கு நன்றி அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். இம்மானுவேலின் தெய்வமே, உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட செக்கரியா தீர்க்கதரிசியின் வழியாக நீர் எங்களோடு பேசினீரே அப்பா. ஒருவருக்கு எதிராக மற்றொருவர் தீமை செய்ய மனதாலும் நினைக்க வேண்டாம் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் மற்றவர்களை கெடுத்திருக்கின்றோம், மற்றவர்களுக்கு தீமை செய்திருக்கின்றோம், மற்றவர்களை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம், மற்றவருடைய வாழ்க்கையிலே விளையாடி இருக்கின்றோம், உமது சாயலாக படைக்கப்பட்ட மனிதர்களை வெறுத்திருக்கின்றோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, நீரே எங்களோடு கூட இருக்கிறபடியினால் எங்களால் நேர்மையாய் நடக்க முயற்சித்த பொழுதும் எங்களால் நடக்க முடியாமல் தீமைக்கு துணை போய் கொண்டு இருக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலே நீர் எங்களை பலப்படுத்தும், பலவீனங்களை எடுத்து மாற்றும், சோர்வின் ஆவியை எடுத்து மாற்றும், வல்லமையாய் கூட இருப்பதற்காகவும் உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் இயேசுவே தாவீதின் மகனே, என் மீது மனம் இறங்கும், நான் பாவம் செய்திருக்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபிக்கிறார்களோ அவர்களுடைய பாவங்களையும் குற்ற பழிகளையும் எடுத்து மாற்றிடுவீராக. ஏனென்றால் நாங்கள் வாசிக்கின்றோம் செக்கேரியா 2வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையில், உன்னை தொடுகிறவன் என் கண் மணியை தொடுகிறான் என்கிறார் ஆண்டவர். ஆம் தகப்பனே, நீர் எங்களை தொடுகின்றீர். எங்களை யார் யாரெல்லாம் தொட்டு தீமை செய்கிறார்களோ அவர்களை நீரும் வெறுக்கின்றீரே சுவாமி. ஏனென்றால் எங்களை திரும்பவும் நீர் சேர்த்திருக்கின்றீர். வழி தவறி அலைந்த நாட்களிலே, என் ஆண்டவரை பின்பற்றாமல் இருந்த நேரத்திலே, சொல் பேச்சு கேட்காமல் அலைந்த நேரத்திலே என் ஆண்டவர் எனக்கு உதவி செய்திருக்க மாட்டார் என்கின்ற விசுவாசமற்ற நிலைமையிலும் கூட எங்கள் மீது இரக்கம் கொண்டு தாழ்ச்சியோடு எங்கள் நடுவில் கடந்து வந்து, என் மகனே, என் மகளே, நேர்மையை கடைபிடிக்க வேண்டும், உண்மையோடும் உத்தமத்தோடும் வாழ வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு உண்மையாய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், உத்தமத்தாய் நடக்கிறவரே எங்களுக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் என்னோடு எழுந்து ஜெபிக்கக்கூடிய அனைத்து தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். சிறுவர்களையும் சிறு குழந்தைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். பெரியவர்களையும் பலவீனமானவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். நோயுற்று இருக்கிறவர்களையும் நோயுறாமல் இருக்கிறவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு இருக்கிறவர்களையும் ஆண்டவரே, வீட்டில் இருந்து மருத்துவம் பார்த்து கொண்டு இருக்கிறவர்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன் அப்பா. இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். தல கன்னத்தோடு அலைகிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பாவிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். நேர்மையாளர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. கொடுமை செய்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தீமை செய்கிறவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். எங்களை வேதனைப்படுத்தி எங்களோடு கூட இல்லாதபடி, என் ஆண்டவரோடு கூட இல்லாதபடி, என் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்காதபடி, என் ஆண்டவருடைய திருப்பெயரை சொல்லி மன்றாடாதபடி இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். பாவ சங்கீர்த்தனம் செய்யாமல் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன் சுவாமி. நிந்தை அவமானத்திற்கு உள்ளாக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரும் இரு கரங்களை விரித்தவர்களாய் உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய குரல் என் ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வர வேண்டுமாயும், என் ஆண்டவர் அவருடைய கூக்குரலை கேட்டு இந்த நாளிலே ஆசீர்வதிக்க வேண்டுமாயும், ஆண்டவரே தீமையான வழிகளில் இருந்து தப்பி பிழைக்க வேண்டுமாயும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகம் 32வது அதிகாரம் 38வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர்கள் என் மக்களாய் இருப்பார்கள், நான் அவர்கள் கடவுளாய் இருப்பேன் என்று சொல்லி எங்களுக்கு நல்ல ஒரு கடவுளாகவும் உமது பிள்ளைகளாகவும் நாங்கள் மாறக்கூடிய உரிமையை கொடுத்து ஆண்டவரே எங்களுடைய மன்றாட்டுக்கு செவி கொடுத்து இந்த நாளிலே ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட மன வளர்ச்சி காரணமாக ஆண்டவரே குன்றி போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆர்பனேஜிலே இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். முதியோர் இல்லங்களில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கைம்பெண்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கைவிடப்பட்டவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். அனாதையாய் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. என் ஆண்டவருடைய பரிசுத்த ரத்தம் அவர்களை சூழ்ந்து இருந்து பாதுகாக்கும்படியாகவும் இந்த நாளிலே என் ஆண்டவருடைய விருப்பங்களை அறிந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறும்படியாகவும் என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அனைத்து ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டு நடக்கக்கூடியவர்களாய் உருமாறிட வேண்டுமாயும் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த நேரத்திலே ஐசியூவில் இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு ஆண்டவரே என்னால் இந்த உலகத்தில் பிழைக்க முடியாதோ, என் ஆண்டவருடைய முகத்தை காண மாட்டேனோ, என்னுடைய பிள்ளைகளை பார்க்க முடியாதோ என்று சொல்லி தவிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கொடூரமான நோயினால் பாதிக்கப்பட்ட அருட்தந்தையர்கள், அருட் சகோதரிகள், அருள் சகோதரர்கள், ஆயர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். இவர்களை நீர் தொட்டு குணமாக்கி என் ஆண்டவருடைய மகிமை இவர்கள் வழியாக வெளிப்பட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, இந்த நாளிலே பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் திடப்படுத்தும், பலப்படுத்தும், பலவீனங்களை எடுத்து மாற்றி அவருடைய கூக்குரலை கேட்டு பதில் தந்திட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இந்த நாளிலே உமது அன்பு பிள்ளைகளுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொடுக்கும்படியாகவும் உம் மகனுடைய சொல் பேச்சு கேட்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.